Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Sarkar படத்தின் மூலமாக தமிழக மக்களுடைய கவனத்தை ஈர்த்த forty nine P சட்டம் குறித்து மக்களவை தேர்தலில் விழிப்புணர்வு ஏற்படுத்த தேர்தல் ஆணையம் தீவிரம் காட்டிட்டு வராங்க. சினிமா அப்படிங்கிறது வெறும் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறதையும் தாண்டி சோசியல் மெசேஜ் சொல்கிற கருவியாகவும் எதிர்காலத்தில் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ இருந்தே போடுற அஸ்திவாரமாகவும் மாறிட்டு வருது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் பேசுகிற படங்களுக்கு மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படி கடந்த தீபாவளிக்கு வெளியான ஃபுல் லென்த் பொலிட்டிக்கல் த்ரில்லர் தான் சர்க்கார். வெளிநாட்டிலிருந்து ஓட்டு போட வர ஹீரோ இங்கே தன்னுடைய ஓட்டை வேற யாரோ போட்டுட்டதை தெரிஞ்சுக்கிட்டு அதிர்ச்சி அடைவார். அதுக்கப்புறமா forty nine P சட்டப்பிரிவு மூலமாக கோர்ட்டுக்கு போய் கள்ள ஓட்டு போட்டதை உறுதி பண்ணுவார். இதனால தேர்தலே நிறுத்தப்பட்டு மறுதேர்தல் நடக்கும். படம் வெளியான சமயத்தில் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தது இந்த forty nine P அப்படிங்கிற சட்டம். இதனால கூகுள் சர்ச்சில் இந்த சட்டம் முன்னிலையில கூட இருந்தது. சர்க்கார் படம் மூலமா forty nine P குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கிறதால வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நிச்சயமா இந்த forty nine P பயன்படுத்த வாக்காளர்கள் முயற்சிப்பார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உண்மையில படத்தில் சொல்லப்பட்டிருக்கிற forty nine P-க்கும் உண்மையான சட்டத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அதே நேரம் இது பற்றி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வேலையும் தொடங்கியிருக்காங்க. இது குறித்து தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாக்குச்சாவடியில் உங்களோட ஓட்டை வேற யாராவது போட்டுட்டு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா அங்கே இருக்கிற அதிகாரியை அணுகணும். அவர்கிட்ட இருந்து forty nine P ஃபார்மை வாங்கி அதில் நீங்கள் உங்களுடைய வாக்கை பதிவு செஞ்சு வழங்கலாம். வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் ஓட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த forty nine P ஃபார்மை கணக்கில் எடுத்துக்குவாங்க. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் வாக்காக இருந்தால் மட்டும்தான் இதுக்கு மதிப்பு இருக்கும். அப்படிங்கிறதால உண்மையில் நம்ம ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற திருப்தி மட்டும்தான் வாக்காளர்களுக்கு கிடைக்கும். படத்தில் வர்ற மாதிரி தேர்தல் எல்லாம் நிற்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருவேளை ஒரே வாக்குச்சாவடியில் பலர் இதே மாதிரி forty nine P ஃபார்மை பயன்படுத்தினா அங்கே மறுதேர்தல் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்கான நடைமுறை சாத்தியக்கூறுகள் மிக குறைவு தான் அப்படின்னு தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் சொல்கிறாங்க.